டெல்லி நோக்கி பேரணி சென்ற விவசாயிகள் மீது ஹரியானா காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியதில் 10க்கும் மேற்பட்ட விவசாயிகள் காயமடைந்தனர். விவசாயிகளின் பேரணியை முன்னிட்டு அம்பலா மாவட்டத்தின் 12 கிராமங்களில் வரும் 17ஆம் தேதி இணையதள சேவை முடக்கப்பட்டுள்ளது. விவசாய பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானாவின் டெல்லி எல்லைகளில் விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். முன்னதாக டிசம்பர் 6 மற்றும் 8ஆம் தேதி என 2 முறை டெல்லி செல்ல முயன்ற விவசாயிகளின் பேரணி தடுத்து நிறுத்தப்பட்டனர். இந்நிலையில் 101 விவசாயிகள் அடங்கிய குழு டெல்லி நோக்கி பேரணியை தொடங்கிய நிலையில் ஹரியானா, பஞ்சாப் மாநில ஷம்பு எல்லையில் அவர்கள் மீது காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் தண்ணீரை பீய்ச்சி அடித்தும் கலைக்க முயன்றனர். இதில் 10 விவசாயிகள் வரை காயமடைந்தனர்.